பல வருடங்களுக்கு முன்பு சிங்கப்பூரை சுற்றியுள்ள கடல் பகுதியில் பயங்கரமான வாள்மீன்கள் நிரம்பியிருந்தன. இவற்றின் மூக்கு பகுதி நீளமாக வால் போல இருக்கும். மீன் பிடிக்க கடலுக்குள் செல்லும் மீனவர்களையும் படகுகளையும் வால் மூக்கால் குத்தி கடலிலிருந்து விரட்டிவிடும். கடற்கரைகளில் அமரும் மக்களையும் கூட சும்மா விடாது. அந்த நேரத்தில் தான் சிங்கப்பூரின் அரசராக இருந்தவர்தான் ராஜா இஸ்கந்தர். தனது படை வீரர்களிடம் வாள்மீன்களை கொல்லும்படி உத்தரவிடுகிறார். பெரிதாக வந்த ஒரு அலையில் கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்ட வீரர்கள் ஈட்டியால் வாள்மீன்களை கொல்ல முயன்றார்கள். ஆனால் ஜெயித்தது என்னவோ வாள்மீன்கள் தான். பல வீரர்களை தங்கள் வாள்மூக்கால் காயப்படுத்தி துரத்தி அடித்தன. வீரர்களின் இரத்தத்தால் கடலானது செந்நிறமாக மாறியது. போர் வீரர்கள் பலர் இறந்ததால் பயந்து போனார் அரசர். சோகமாக கடற்கரை மணலில் நடந்து கொண்டே யோசித்துக் கொண்டே இருந்தார். இந்த பயங்கரமான வாள்மீன்களை நான் எப்படி கொல்வேன் என்று கத்தினார். இதற்கு ஒரு வழி இருக்கிறது என்றது ஒரு குரல். திரும்பி பார்த்தார் அரசர். அருகில் இருந்த பாறையில் ஒரு சிறுவன் அமர்ந்திருந்தான். நீரில் வாழை மரங்களால் ஒரு சுவர் எழுப்புங்கள். அந்த அலையில் வாள்மீன்கள் வரும்போது அவற்றின் வால் மூக்கு கூர்மையாக இருப்பதால் வாழை மரத்தில் குத்தி மீன்கள் சிக்கிவிடும் என்றார். அதன்படியே நாடு முழுவதும் இருந்து வாழை மரங்களை எடுத்து வந்து கடலில் சுவர் எழுப்பினார்கள். அடுத்து வந்த பெரிய அலையில் வாள்மீன்கள் வாழை மரத்தில் சிக்கிக் கொண்டன. அவற்றை அரசரின் வீரர்கள் கொன்று குவித்தார்கள். ஒரு வீரன் கூட இறக்கவில்லை. அதே நேரம் ஒரு வாள்மீன் கூட தப்பிக்கவில்லை. இறந்து கிடந்த மீன்களை எடுத்து சமைத்து பெரிய திருவிழாவாகவே கொண்டாடினார்கள். ஆனால் அரசருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. தனது தளபதியுடன், அந்த சிறுவன் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறானே, என்னை விட பெரிய சக்தி வாய்ந்தவனாகவே ஒரு நாள் வருவான் என்றார். அன்று இரவு அந்த சிறுவனை கொல்ல 4 வீரர்களை அனுப்பினான் தளபதி. அவர்கள் அந்த மலைக்கு சென்றார்கள். அங்கே ஒரு பயங்கரமான ஒரு உருவத்தோடு ஒரு கிழவி நின்றிருந்தாள். ஏமாற்றுக்காரர்களே என்று கத்திய அவள், உங்களுக்கு உதவி செய்த சிறுவனையே கொல்ல போகிறீர்களா நான் உங்களுக்கு தண்டனை தருவேன் என்றாள். பயந்து போன வீரர்கள் ஓட்டம் பிடித்தார்கள். திடீரென அவர்கள் முன் இருந்த தரைப்பகுதி இரண்டாக பிளந்தது. அதில் விழுந்து வீரர்கள் இறந்து போனார்கள். அவர்களது ரத்தம் ஆறாக ஓடி மலையவே இரத்த நிறமாக்கியது. அதிலிருந்து அதற்கு சிவப்பு மலை என்று பெயர் வந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த கிழவியோ அந்த சிறுவனோ தென்படவே இல்லை. எப்போது அந்த சிறுவன் திரும்பி வருகிறானோ அதுவரை மலை சிவப்பாகத்தான் இருக்கும். பல உயிர்களை காப்பாற்றிய அந்த சிறுவனை கொல்வதற்காக போட்ட வஞ்சக திட்டத்தை தான் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். இதுதான் சிங்கப்பூர் மக்களின் நம்பிக்கை.